உண்மையாவே சொல்றேன், பெரியார் திட்டின திட்டுக்கு அண்ணா காட்டிய நிதானம் இருக்கு பாருங்க, தமிழ்நாட்டு வரலாற்றில் ஆகச்சிறந்த முக்கியமான அத்தியாயம் அது, மறக்காதீங்க. அப்படி திட்டுறாரு பெரியார் அவரை. அறுபத்தி ஏழுல வானவில் கூட்டணி அமைச்சாச்சு. இந்த பக்கம் கண்ணியமிகுந்த காயிதே மில்லத் சாஹிப், இந்த பக்கம் பி ராமமூர்த்தி, இந்த பக்கத்துல ராஜாஜி. ராஜாஜி பூணூலை பிடித்து கொண்டு உதயசூரியன் ஓட்டு போடுங்கள் என்று பேசுகிற தேர்தல். தேர்தலில் ஜெயிச்சுட்டார் வரலாம், நேரம் நேரம் இல்லாதெல்லாம் சொல்ல ஜெயிச்சாச்சு. கவர்னரை பார்த்தாச்சு. கவர்னரை பார்க்கறது சங்கடம் இல்லாத காலத்தில் கவர்னரை பார்த்தாச்சு. அப்பப்போ ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கு என்ன. கவர்னரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு இறங்குறாங்க கீழே. அண்ணா அந்த போட்ட துண்டோடு இப்படி இறங்குறாரு. எல்லாம் அம்பாசிடர்கார தான் இப்போ ஏறி உட்கார்றாங்க. வண்டியை திருச்சிக்கு ஓட்டுறங்கிறார் பெரிய அண்ணா. இவங்களுக்கெல்லாம் குழப்பம், திருச்சியில் என்ன இப்போ அப்படிங்கிறாரு. அங்கே தானப்பா பெரியார் இருக்காரு. அண்ணே அவர் தானே நம்மளை திட்டினாரு, கண்ணீர் துளிகள்னாருண்ணே, நம்மளை கண்ணா புண்ணாடி திட்டிருக்காருண்ணே, எதுக்குன்னு அங்கே போகணும். கூட வந்த தம்பிகள், ஏ வண்டியை விடப்பாங்க, வண்டியை விடு. அண்ணா சொல்கிறாரு, ஒரு தாய் யானை குட்டியை தள்ளிவிட்டு மிதிக்கிறதென்றால் அந்த குட்டிக்கு போரிட பயிற்சி தருகிறது என்று பொருள் என்று அவருக்கே ஒரு பாணியில காலி பண்றாரு. வண்டி வருது திருச்சிக்கு. கலெக்டர் சொக்கலிங்கம் ஃபோன் பண்ணி அண்ணா வர்றான்னு சொல்லுங்கன்ட்டாங்க பெரியாருக்கு. பெரியார் நடந்த கோலத்தை ஆசிரியர் வீரமணி அற்புதமாக எழுதியிருப்பார். சின்ன குழந்தை மாதிரி பெரியார் தடுமாறுறார். ஏன்னா அவங்கள தானே திட்டிருக்கோம், அவங்கெல்லாம் வர்றாங்க இப்போ நம்ம பார்க்கறதுக்கு. அண்ணா விறு விறு விறுவிறுன்னு இந்த பக்கம் கலைஞர் அன்பில் எல்லாம் சேர்ந்து போகிறாங்க. காட்சி பெரிய காட்சி, சந்திக்கிறாங்க. பெரியார் சின்ன குழந்தை மாதிரி ஏஞ்சி நின்று தடுமாறுறாரு, கட்டி அணைச்சிக்கிறாரு. அண்ணாவை பத்திரிகை அவங்க சுற்றுறாங்க. என்னண்ணா இங்கே வந்திருக்கீங்க, அங்கே ராஜாஜி உட்கார்ந்துருக்காரு அண்ணா, அவர் தானே உங்களை கூட்டணிக்கு போட்டவர், அசிவாரம் போட்டவர், என்னாச்சு? ராஜாஜி அங்கு அண்ணா வருவார் ஆசீர்வாதம் வாங்குவார் என்று உட்கார்ந்துருக்க இவர் பெரியார் வந்து நிற்கிறாரு. ஒரு அடி அடிச்சார் அண்ணா, இந்த மந்திரி சபையை பெரியாருக்கு சமர்ப்பணம் செய்கிறோம் என்றார். அதன் விளைவுதான் இந்த புத்தக கண்காட்சியெல்லாம். மறக்காதீங்க. இல்லைன்னா யாரும் படிச்சிருக்க மாட்டீங்க, நானும் படிச்சிருக்க மாட்டேன். இங்கே உட்காந்துட்டோம். நான் சொல்லிட்டு போகிறேன், அன்னைக்கு அண்ணா அடித்த யூட்டர்ன் இருக்குல்ல, நம்ம இன்னைக்கு இருக்கிற பாணியில் பாஷையில் யூட்டர்ன். அண்ணா மூதறிஞர் இந்த பக்கம் ஆசையோடு அமர்ந்திருக்கிறார், நம் பக்கத்தில் வரும் இந்த கனி என்று. ஏன்னா அப்படி நடந்திருந்தால் பெரியாருடைய வாழ்க்கையை நுட்பமாக நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த கிராஃப் கொஞ்சம் கீழே இறங்கிய காலம் அது. அண்ணா இந்த செயலை செய்யாமல் போயிருந்தால் பெரியார் என்கிற பெரும் ஆளுமை மெல்ல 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 வந்திருக்கும். ஆனால் அண்ணா அடித்த வரலாற்றின் ஆகச்சிறந்த யூட்டர்னால் பெரியார் மீண்டும் தமிழ்நாட்டில் எழுந்தார் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நான் வேடிக்கையாக சொன்னேன், மூதறிஞரை பேரறிஞர் காலி செய்த இடம் தமிழ்நாட்டு வரலாற்றில் இதுதான்.
இதுதான் எதுக்கு இதை சொல்றேன்னா, வரலாறை எந்த மக்கள் நுட்பமாக புரிந்து கொள்கிறானோ அந்த மக்களை எவனும் ஏமாற்ற முடியாது.